எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, Munees Tailor சேனல்ல Blouse cutting தான் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாடல் ப்ளவுஸ் தான் நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கட் பண்ணி காட்ட போகிறேன். இதில் ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, நான் இதில் வந்து நான் பேக் நெக் வந்து க்ளோஸாக கட் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து நெக் வந்து நாட் கட்டுற அப்படின்னு போட்டிருப்பேன். நீங்கள் அது வந்து தைக்கும் போது பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி இதை போட்டேன். ஏன்னா நான் பால் குடம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப எனக்கு இறுக்கமாக இருக்குது அந்த மாடல். நான் போட்டு பார்த்தீங்கன்னா இது பிடிச்சி செஞ்சேன். சப்போஸ் பிகினர்ஸ் நீங்கள் யாருன்னா பார்க்குறீங்க, இல்லை அந்த மாடல் தான் தைக்க போகிறீங்கன்னா, இந்த நெக்கு அகலம் இருக்கு இல்லையா, இது நீங்கள் 3 வைக்கிறீங்கன்னா 4 வைங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளீட் வைக்கிறீங்களா, அதை பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு இறக்கி வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டரில் இருக்க அளவு சரியா, அதுவும் இறக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சரியாக வரும். ஓகேவா? இந்த மாடல் கை தைக்கிற வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து சேனலில் போட்டிருக்கேன், பெரிய வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஓகேவா? இதுமாதிரி டெய்லி சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம Blouse cutting பார்த்துடலாமா? ப்ளவுஸ் கட்டிங்க்கு நான் லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் வந்து 1 மீட்டர் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ ரொம்ப குண்டாக இருக்காங்கன்னா 1.10 வேணும். 36 இன்ச்சு அளவு தான் என்னோடது. 1 மீட்ரு போதும். 1 மீட்ரு லைனிங் எடுத்துக்கோங்க. 1 மீட்டரை வந்து நம்ம முதல்ல நான் எப்பவுமே கை தான் கட் பண்ணுவேன். இதுதான் ப்ரெஸ் பீஸு. இப்போது லைனிங்கை வந்து நீங்கள் 4ஆக மடிச்சுக்கோங்க. முதல்ல கை கட் பண்ணிக்கோங்க. பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டு கூட கை கட் பண்ணிக்கலாம். நான் என் மெத்தட் வந்து நான் கை கட் பண்ணிவிட்டு அப்புறமா பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவேன். இந்த கட்டிங் நான் போட்டுட்டு தான் இருக்கேன், நல்லா தான் இருக்குது. அப்புறம் 1 மீட்ரு லைனிங்னா நீங்கள் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர் தான் 1 மீட்ரு. பிகினர்ஸ் பார்க்குறீங்கன்னா 1 மீட்ரு தான் 100 சென்டிமீட்ரு. டேப்பில் வந்து 100 சென்டிமீட்டர் இருக்கும் இல்லையா, அதுதான் 1 மீட்ரு. நீங்கள் 4ஆக மடிச்சுக்கோங்க. 4ஆக மடிச்சுக்கிட்டு லைனிங்கை 4ஆக மடிச்சுக்கிட்டிங்கன்னா கரை வந்து லெஃப்ட் சைடு இருக்கணும் எப்போவுமே. நம்ம பக்கம் வந்து மடிப்பு சைடு இருக்கணும். ஓப்பன் வந்து லெஃப்ட் சைடு இருக்கணும். பிசுறு இருந்து என்ன இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தான் போட போகிறோம். இது அளவு எடுத்து போடல. நான் இருக்கிற அளவை வந்து அளவு ப்ளவுஸில் ஃபஃப் கை தான் வச்சுருக்கேன். லைட்டாக கொஞ்சம் தூக்கின மாதிரி ஃபஃப் கை தான் வச்சுருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம போட போகிறேன். இப்போது அதுக்கு வந்து இதை அடிச்சு தான் நம்ம திருப்ப போகிறோம். இதில் ஒரே ஒரு கட் பண்ணுறது என்னென்னா, நான் பெண்டு மட்டும் கைக்கு வைக்கல, லாஸ்ட்டாக தான் வெட்டிக்கினேன்.
இதில் கட்
ஏன்னா லாஸ்ட்டாக தான் முடிவு பண்ணேன் பெண்டு வைக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நான் லைட்டாக வந்து இது மார்க் போட்டுக்கிறேன். 1 இன்ச்சு மார்க் போட்டுக்கிறேன். பெண்டு மட்டும் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ மட்டும் இல்லை இருக்காது, சரிங்களா? இப்போது நம்ம எம்மிங் துணி விட்டோம் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் கையை வந்து கட் வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸில் எப்பவுமே லெஃப்ட் சைடு கை தான் வைக்கணும், சரிங்களா? எப்பவுமே லெஃப்ட் சைடு கை அளவு வச்சு தான் நீங்கள் மார்க் போடணும். கரெக்டாக அந்த எம்மிங்க்கு நம்ம மார்க் போட்டிருக்கோம்ல, அந்த அளவு வந்து நீங்கள் கரெக்டாக துணி அளவு ப்ளவுஸை வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு ஆமுல் ரவுண்ட் ஒரு மார்க்கு, இங்கே தையலுக்கு ஆரம்பிக்கணும் அதுக்கு ஒரு மார்க்கு. இது ஃபஃப் வைக்கிறதுனால எக்ஸ்ட்ரா வந்து நான் 1.5 இன்ச்சு வைக்கிறேன்.
இது என் அளவு ப்ளவுஸ் தான். நீங்கள் துணி அதனால் வந்து நான் வந்து எனக்கு அளவு எவ்வளோன்னு தெரியும், நான் வச்சுருக்கேன். நீங்கள் டேப் எடுத்து கூட 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வச்சுக்கோங்க பிகினர்ஸ் பார்க்குறீங்கன்னா. இப்போ நம்ம கஸ்டமருக்காக இருந்தோன்னா நம்ம வந்து கரெக்டான அளவு இவ்வளோ தான் வைக்கணும் அவ்வளோதான் வைக்கணும்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். நம்மளோட தான். அதனால் வந்து நான் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னா டேப் எடுத்து கூட போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மார்க் போட்டோமா, அதில் இருந்து எடுத்து வந்து இந்த ஃப்ளீட் வச்சுருக்க அளவு வந்து நம்ம ஜாயின் பண்ணிடணும். நீங்கள் பேப்பர் கட்டிங்கில் போட்டு போட்டு பாருங்கள், அந்த அளவு வந்துடும். இந்த எஸ் மாதிரி ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து தையல் போடணும். இது எதுக்கு நம்ம வரைகிறோன்னா தையலுக்கு. இது வந்து நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு கைக்கு, இது வந்து சைடில் துணி விடுவோம்ல, 3 தையல் போடுவோம்ல, அதுக்கு தான் இப்போ நான் மார்க் போட்டேன். அவ்வளோதான், இது நம்ம முடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ ஃப்ளீட் இப்படி தான் வைக்கணும். அந்த ஃப்ளீட் தான் நம்ம வச்சுருக்கோம். அளவு ப்ளவுஸில் இருக்குல்ல, அந்த ஃப்ளீட் தான். இன்னும் உங்களுக்கு தூக்குன மாரி வேணும்னா இன்னும் 1 இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இந்த கட்டிங்கை நீங்கள் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க்கே போட்டு போட்டு பாருங்கள், அந்த வளைவு சூப்பராக வந்துடும். நான் வீடியோவில் போடுற மாதிரி போட்டுக்கோங்க, அழகாக வரும். இப்போது சைடு ஆம்பிள் ரவுண்டுக்கு ஒரு மார்க்கு, சென்டர் ஒரு மார்க்கு, ஃப்ளீட்டுக்கு ஒரு மார்க் தான் அர்க்காத் பண்ணுறேன் நான். எம்மிங்க்கு ஒரு அர்க்காத்து. அர்க்காத்துனா இப்போ நான் கட் பண்ண பார்த்தீங்களா, நான் பீஸை நாலாக மடித்து ஒரு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவுக்கோசரம் நம்ம அர்க்காத் பண்ணுறோம். அது பேர் தான் அர்க்காத். சில சில இடத்துல நாச்சுன்னு சொல்லுவாங்க, நான் வந்து அர்க்காத்துன்னு சொல்கிறேன். இது வந்து ஆழம் கட் பண்ணுறது. ஆழம் கட் பண்ணால் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் அந்த குடஞ்சி எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆழம்னு நம்ம சொல்லி கொடுத்தாங்க. நான் அதையே பழகிட்டேன், ஆழம்னு சொல்லிக்கிறது. சில பேர் குழி சொல்லுவாங்க, நான் வந்து ஆழம் சொல்லி தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் அப்படி தான் பற்றி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன். அவ்வளோதான், கை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து புரியும், சரியா? நான் கழுத்துக்கு ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் சொன்னேன் இல்லையா, ஆனால் லாஸ்ட்டாக தான் நான் பார்த்தேன், இது வந்து நாட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த நான் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. இப்போது இது வந்து 36 இன்ச்சு இருக்குது என்னோடய அளவு. இப்போ நம்ம கை கட் பண்ணது போக பார்த்தீங்கன்னா இது சரியாக வந்துடும் எப்பவுமே. இந்த லைனிங் விட்ட வரைக்கும் 8.5 இன்ச்சு நம்ம கை வச்சோம்னா மீதி பேக் ஃப்ரண்ட்டு கரெக்டாக வந்துடும், அளவு அகலம் கரெக்டாக வந்துடும். எதுக்கும் நான் திருப்பி பாருங்கள், கொக்கி பக்கம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட் தையல் போட்டிருக்காங்களா அது கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. திருப்பி வேணாலும் திருப்பி இந்த பக்கம் மாற்றி வைக்கிறதுனால வைக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் தையல் தான் நம்மளோட அகலத்தோட அளவு. இப்போ உயரத்துக்கு டாட் பிடிச்சிருக்காங்களா பின்னாடி, அதுதான் வந்து உயரத்துக்கான அளவு. இப்போ 2 இன்ச்சு தையலுக்கு நான் கூட்டுறேன். இதை நீங்கள் போட்டிங்க பார்த்தீங்களா, இது அப்படியே பின்னாடி போயிடணும். பேக் வந்து பின்னாடி போயிட்டு ஃப்ரண்ட் வந்து முன்னாடி இருக்கும்.
லைனிங்கை நல்லா சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ பேக்கில் கட் பண்ண இது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு திருப்பியும் பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு உயரத்துக்கோசம் திருப்பி எடுத்து காமிக்கிறேன். நம்ம வந்து நாலுத்தையும் ஒன்றா போட்டு கட் பண்ணுற ப்ளவுஸ் இது. தனித்தனியாக போடுறது கட் பண்ணதில்லை. உங்களுக்கு கிராஸ் கட்டிங் போகணுன்னா இது அப்படியே பேப்பர் கட்டிங்கில் ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டு பேப்பர் கட்டிங் போட்டு நீங்கள் அப்படியே கிராஸ் கட்டிங் போட்டுக்கலாம். சரியா? இப்போ வந்து நான் முன்கழுத்து கட் பண்ண போகிறேன். முன்கழுத்து எப்பவுமே கொக்கி பக்கம் தான் எடுக்கணும். கொக்கி பக்கத்துக்கு கரெக்டான அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷோல்டர் கரெக்டாக நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள். ஆள்காட்டி வரல வந்து கரெக்டாக அந்த சென்டர் வச்சுக்கோங்க. சென்டர் வச்சிங்கன்னா தான் அது கரெக்டாக அந்த ஷோல்டர் வரும். இப்போ இந்த நெக்கில் தான் நான் உங்களுக்கு வந்து நான் டிப்ஸ் சொல்கிறேன். இது வந்து நான் நார்மலாக கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஆனால் இது நீங்கள் போட் நெக் வைக்கிறீங்க, நான் போட்டிருக்க மாரி போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அகலம் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு தள்ளி வைக்கணும். இப்போ நம்ம போட்டிருக்கல அதை விட நீங்கள் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். ஷோல்டரும் அதேமாரி நம்மளுக்கு 1 இன்ச்சு தள்ளி போயிடணும். அப்போ தான் வந்து நீங்கள் போடும்போது அந்த மாடல் நெக்குக்கு உங்களுக்கு அழகாக வரும். இல்லைன்னா ரொம்ப இருக்குன மாரி வந்துடும். நான் அதை வச்சே போடலான்னு நினச்சேன். ஆனால் நான் வந்து எப்பவும் போல் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக தான் நெக்கு மாற்றி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் மாற்றி கட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்களா, கை நான் கட் பண்ணுறேன். கை வந்து கரெக்டாக அந்த ரவுண்டு வச்சுக்கோங்க. ரவுண்டு வச்சிங்கன்னா நம்ம அகலம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அகலத்தில் வந்து கரெக்டாக வந்து சேரும். உங்களுக்கு தெரியலனா ஸ்கேல் வச்சு கூட மார்க் போடுங்க. நான் போடுறேன் பாருங்கள். சென்டர் மார்க் போட்டு திருப்பி கரெக்டாக அந்த ரவுண்டு அழகாக வந்துடும். நான் ஸ்டாண்ட் வச்சு எடுத்தேன். கொஞ்சம் வீடியோ இன்னும் கொஞ்சம் கிட்ட எடுக்க முடியல. நிறைய லைவ்ல கட்டிங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கட்டிங் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து இப்போ நான் மார்க் பண்ணுறது திருப்பி கை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க, கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்போ வந்து நம்ம ஷேப்போட உயரம் எடுக்கிறோம். ஷேப்னா முன்பக்கம் டாட் பிடிப்போம் இல்லையா, அதோட உயரம் நம்ம எடுக்கிறோம். கீழே ஒரு மார்க்கு, மேலே ஒரு மார்க்கு. இதுதான் நம்ம உயரத்தோட அளவு. இந்த டாட் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஷேப்போட அளவு. இப்போ இது வந்து சைடு, நம்ம ஷேப்போட சைடு அகலம். எப்பவுமே ஐ பக்கம் பக்கம் எடுக்காதீங்க, கொக்கி பக்கம் பக்கம் எடுங்க. நல்லா இழுத்து வைங்க. இழுத்து வச்சிங்கன்னா கரெக்டான அளவு வந்துடும். ஒரு 1/4 இன்ச்சு கீழே இங்கே விட்டுட்டு இங்கே வந்து சைடு மார்க் போடுங்க. இப்போ நீங்கள் தையலை தச்சிருக்காங்களே அந்த அளவு பார்த்து கூட நீங்கள் மார்க் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தெரியலன்னா. இப்போ கொக்கி பட்டி பக்கம் நம்ம வந்து பட்டி தைப்போம் இல்லையா, அது வந்து நான் அளவு எடுக்கிறேன்.
நான் ஏற்கனவே 36 இன்ச்சு ப்ளவுஸ் கட்டிங் வந்து நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே சேனலில் போட்டிருப்பேன் பாருங்கள், அளவு எடுத்து எப்படி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு. இது வந்து நான் சைடில் பட்டி இருக்கு இல்லையா, அந்த பட்டிக்கு வந்து நான் அளவு மார்க் போடுறேன். நான் வீடியோவில் போடுற மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. சப்போஸ் என்ன சொல்ல மறந்துட்டேன்னா. இப்போ சென்டராக மடித்து நான் பின் கழுத்து மார்க் போடுறேன். நீங்கள் இப்படியும் மார்க் போடலாம், நான் போடுறேன்ல இது மாதிரியும் மார்க் போடலாம். இப்போது நான் ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடித்து கீழே உயரம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த உயரத்துலேருந்து சென்டர் வச்சிங்கன்னா நம்ம பின் கழுத்தோட அளவு வந்துடும். இந்த பக்கமும் எடுக்கலாம், அந்த பக்கமும் எடுக்கலாம். பாருங்க, ரெண்டும் ஒரே அளவு வந்துடும். சப்போஸ் அளவு வரலன்னா நம்ம ஏதோ கட்டிங் மிஸ்டேக் பண்ணுறோம்னு அர்த்தம். திருப்பி போட்டு காட்டுறேன் பாருங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி வந்துடணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நான் இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டேன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு சாரி எல்லாமே மார்க் போட்டேன். இப்போ பின் கழுத்தோட அளவு வந்து நான் நேராக மார்க் போடுறேன். நான் வீடியோவில் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸும் ஒன்றா போட்டு கட் பண்ணாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து பேக்கும் கட் பண்ணிடுவாங்க, அது பார்த்து கட் பண்ணிக்கோங்க. நான் இது பொறுமையாக உங்களுக்கு வேணும்னு தான் நான் பொறுமையாக சொல்லித்தரேன். வீடியோவில் என்ன டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய போட்டேன்னா உங்களுக்கு உடனே உடனே மெசேஜ் வரும். பெல் பட்டனும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும். இப்போ நான் பின் கழுத்து மட்டும் கம்மியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா பின் கழுத்து அப்புறமா போட போகிறேன். பின் கழுத்து அளவு போட்டுட்டு நான் அப்புறமா கட் பண்ண போகிறேன். அதனால் வந்து இப்போ நான் கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதை தான் நீங்கள் 1 இன்ச்சு இறக்கி வச்சுக்கணும். இறக்கி வெட்டிக்கணும், நெக்கும் இறக்கி வெட்டிக்கணும். அந்த தப்பு தான் நான் வந்து இது என்ன நெக்குன்னு தெரியாமல் நான் கட் பண்ணிட்டேன். நீங்கள் பிகினர்ஸ் போடுறீங்கன்னா 1 இன்ச்சு தள்ளி கட் பண்ணிக்கோங்க. இந்த நெக்கு போடுறதுக்கு எப்பவுமே போட் நெக் வைக்கிறோம், இல்லை இந்த மாதிரி க்ளோஸ் நெக் வைக்கிறோம் அப்படின்னா அகலம் வந்து கழுத்தும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளி வச்சுக்கணும், ஷோல்டரும் இறக்கி வச்சுக்கணும். சரிங்களா? போட் நெக் வைக்கிறீங்க, இல்லை க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க, இல்லை இதுமாரி மாடல்லாம் வைக்கிறீங்க, அப்புறம் பானை கழுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஷோல்டர் நல்லா அகலம் பண்ணிக்கோங்க, ஷோல்டரும் இறக்கி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வருது. முதல்ல போட் நெக்குன்னா நம்ம கொஞ்சம் அகலமே எக்ஸ்ட்ரா வச்சாலே கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும். அப்போ வந்து நமக்கு ஷோல்டரும் கொஞ்சம் இறங்கிடும், கம்மியாக வச்சுக்கணும். நான் வந்து இதில் வந்து அந்த தப்பு பண்ணிட்டேன். அதனால தான் நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். ஏன்னா நான் எந்த நெக் கட் பண்ணுறேன்னு தெரியாமல் நான் ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டேன் நெக்கெலாம். அப்புறமா செய்து மார்க் கட் பண்ணால் நம்ம இப்போ பாருங்கள், நான் வந்து என்ன நெக்கு போடுறேன் பாருங்கள். இது லாஸ்ட்டாக தான் முடிவு பண்ணது. ஃபஸ்ட்டே முடிவு பண்ணியிருந்தா நான் கொஞ்சம் இறக்கி வச்சுருப்பேன். சரி, நெக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நெக்கு வச்சுட்டேன். நீங்கள் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நெக்கு மட்டும் நம்ம வந்து இறக்கி வெட்டணும், வேறு ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் அகலம் கம்மியாக வெட்டணும். ஏன்டா இந்த பொண்ணுக்கு தெரியாமே இது வச்சுட்டு இதை மாற்றி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா இது என்னோடய ப்ளவுஸு. நம்ம எப்படி வைக்கணும்னா நெக்கு வெட்டுறோம் அப்படின்னு நான் யோசிக்காமல் வந்து ஷோல்டர் கட் பண்ணிட்டேன். அதனால் வந்து நான் மாற்றி கட் பண்ண முடியல. நான் தச்சுட்டு தான் இதையே நான் வந்து ஐயோ இவ்வளோ டைட்டாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக சரியே பட்டு வரல. திருப்பி நான் பிச்சுட்டு தான் செஞ்சேன். அதனால தான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயும் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். சரியா? இந்த நெக்கு வைக்கிறீங்கன்னா ஷோல்ட்ரு அகலமாக வச்சுக்கோங்க, கை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க, வெட்டிக்கோங்க. ஷோல்டர் இறக்கி வெட்டிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு ஒரு வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? எப்படி வெட்டலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இதை எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ நெக்கு வந்து நம்மளுடைய ரவுண்டு ஒன்றா வச்சுக்கலாம், இதுலேயே ஓவல் ஷேப் வச்சுக்கலாம், இதுலேயே பாக்ஸ் மாரி வச்சுக்கலாம். இந்த மாடல் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குல்ல, அந்த மாடல் தான் இப்போது. இதுலேயே நான் பானை கழுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் டைமண்டாக வெட்டிட்டு வெட்டுறேன். இப்போ இது நான் மேலே போட் நெக் வைக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த போட் நெக் வந்து நீங்கள் அகலமாக வச்சுக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. போட் நெக் வந்து நீங்கள் அகலம் பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும். இப்போ நான் ப்ளவுஸு போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த நெக்கை நான் கட் பண்ணிவிட்டு நாட்டு வச்சுக்கினேன். இப்போ இது க்ளோஸ்டாக இருக்குல்ல, ஆனால் நான் இது வந்து அப்புறமா நாட்டாக வச்சுக்கினேன். கட் பண்ணிவிட்டு சென்டர் கட் பண்ணிவிட்டு நாட்டு வச்சுக்கினேன். எல்லாரும் நல்லா இருக்குன்னாங்க. நான் அந்த ப்ளவுஸ் இன்னைக்கு போட்டிருக்கும் போது எல்லாரும் அழகாக இருக்குன்னாங்க. பால் குடம் எடுக்க போகும்போதும் எல்லாரும் நல்லாயிருக்கு ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னாங்க. ஆனால் அந்த மாடல் போட்டிருந்தேன்னா நான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப இறுக்கமாக இருந்திருக்கும். ஆனால் இது அழகாக வருது. இப்போ நிறைய பேருக்கு நம்ம வைக்கிறோம் இல்லையா, கஸ்டமர் இப்போ நிறைய இந்த மாடல் தான் கேட்குறாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குல்ல இந்த மாடலு. இப்போ இதுலேயே ஓவல் ஷேப்புலாம் கேட்குறாங்க. நான் கட் பண்ணியிருக்கல, அதில் ஓவல் ஷேப் கேட்குறேன். இப்போ நான் மெயின் பீஸ் கட் பண்ணுறேன் பாருங்க. நான் இப்போ வீடியோ எடுக்க மறந்துட்டேன், கை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டை நம்ம போட போகிறோம். பேக்கு ஃப்ரண்ட்டு நான் வந்து கையை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் நான் உங்களுக்கு போட்டிருக்கோம். எப்படி மார்க் போடுறேன் பாருங்க. இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்க. இது கரெக்டாக நீங்கள் மடிப்பில் வச்சுக்கிட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். கடகன்னு அவசரப்பட்டு கையை கட் பண்ணிட்டேன். ஏன்னா வீடியோ எடுக்கணும்ல, ஆமாம் மறந்து போகுது நிறைய, சாரி கொஞ்சம். இப்போ இதுதான் நம்ம பட்டிக்கு வச்சுக்கணும்.
இது மாதிரி டெய்லரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.